Chennai T நகரில் அமைந்துள்ள ஆர்கேபுரம் என்ற பெயரில் இருசக்கர வாகனம் நிறுத்துவதற்கான ஏற்பட்ட தகராறில் அதே பகுதியில் இருக்கக்கூடிய அனுராதா என்கிற பெண்மணி தன்னுடைய வீட்டு வாசலில் ஏன் இருசக்கர வாகனம் நிறுத்தி வைக்கிறேன் என்று கேள்வி கேட்டதற்கு அதே பகுதியில் இருக்கக்கூடிய திமுக வட்டச் செயலாளர் நூற்றி பதிமூணாவது வார்டு அடுத்த விஷ்ணு மற்றும் அவருடைய சகோதரர் அருண் ஆகிய இருவரும் தகாத வார்த்தைகளால் பேசி கஞ்சா போதையில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இதே போன்ற அட்டூழியங்கள் அது அந்த பகுதியில் நடைபெற்று வருவதாகவும் இதற்கு தொடர்ச்சியாக இந்த வட்டச் செயலாளர் விஷ்ணு என்பவர் தொடர்ந்து இதே போன்ற செயலில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி இந்த அதிகாலை அடித்து அந்த பெண்மணியை தாக்கிய காட்சிகள் நம்மளால் வெளி சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி தனது சகோதரியை தகாத வார்த்தை திட்டியா என பேசும்படியில் அவருடைய சகோதரர் அருண் விஷ்ணுவின் சகோதரர் அருண் என்பவரும் அந்த அந்த பெண்மணியை தாக்கியுள்ளார். இருப்பினும் இருதரப்பிடையே இருக்கக்கூடிய சம்ம தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை மீட்டு உடனே வந்து அந்த பெண்மணியை மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை அனுப்பி வைத்தனர். மேலும் பாண்டிபஜார் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகையில் ஆயிரம் விளக்கு ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினரான எழில் என்பவரும் இந்த இந்த பிரச்சனையை பெரிதாக்க வேண்டாம் என சமரசம் பேச்சு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் இதுவரைக்கும் பாண்டிபஜார் போலீசார் வழக்கு பதிவு செய்ததோடு இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் நூற்றி பதினோராம் வார்டு வட்டச் செயலாளர் விஷ்ணு மற்றும் அவரது சகோதரர் அருண்குமார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதுதான் குற்றச்சாட்டாக உள்ளது. இந்த இது இந்த சம்பந்தமாக உடனடியாக திமுகவில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் உடனடியாக இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு வட்டச்செயலாளர் இதுபோல் தொடர்ந்து இதுபோல் செயலில் ஈடுபட்டக்கூடிய நிலையில் உண்டாகி வருகிறது. காரணம் அவருடைய அவருக்கு திமுக வட்டச்செயலாளர் பொறுப்பு கொடுத்த நாள் முதல்ல இதே அட்டுழியங்கள் செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ரஃபீக். டெல்லி செங்கோட்டை அருகே நடைபெற்ற கார் வெடிப்பு குறித்து விசாரணை நடத்த பத்து பேர் கொண்ட குழுவை தேசிய புலனாய்வு முகமை அமைத்துள்ளது. டெல்லி செங்கோட்டை அருகே பதிமூன்று பேரை பலிகொண்ட கார் வெடிப்பு நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில்.